Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ இதுவரை காணாத மகிழ்ச்சியை நீ பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்வுகள் என்று முதலே நடக்கப் போகிறது. எனக்கு மட்டும் ஏன் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு என் குழந்தையே. உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கை கூட பலருக்கு காணாகவே, அதாவது கனவாகவே இருக்கிறது. என்னை பொறுத்தவரை உனக்கு நான் தாராளமாக கொடுத்திருக்கிறேன். இப்பொழுதும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறேன். இனிமேலும் உனக்கு தேவையானவற்றை உனக்கு கொடுக்க உன் அப்பா இருக்கிறேன். உன்னை விட கஷ்டப்படும் மக்கள் இவ்வுலகில் எத்தனையோ கோடி பேர் இருக்கிறார்கள். நீ இந்த அப்பாவின் ஆசி பெற்ற பாக்கியசாலிதான். எல்லா செயலிலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறாய். எவராலும் முடியாது. எல்லா வாழ்விலும் வெற்றி தோல்வி உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையோடு கையாள்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வுகளை, கவலைகளையும் விரக்திகளையும் தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியமும் முழு கவனமும் உன்னால் செலுத்த முடியும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதையெல்லாம் நீ பொறுத்து அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் செய்து கொண்டே இரு. சில உன் விஷயங்கள் ஆராய்ந்து கொண்டு இருக்காமல் அதை அப்படியே விட்டு விடுவது உனக்கு மிகவும் நல்லது. ஏன் இப்படி நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் என் வாழ்வில் இவ்வாறெல்லாம் நடக்கிறது என்பதை சிந்தித்து கொண்டு நேரத்தை வீணாக்காதே. நடந்தவற்றை, அதாவது நடந்தவை நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவது நினைத்து யோசித்து செயல்படு. நான் உன்னை விட்டு ஒரு நொடி கூட நகர்ந்தது இல்லை. ஆனால் நீயோ எப்பொழுது என்னை பார்க்க வருவீர்கள், எப்பொழுது அப்பா என்னோடு பேசுவீர்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அனுதினமும் உன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்தத்தான் நான் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு நீயும் என்னிடம் வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. பின் நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன பயம்? ஓம் சாய்ராம். நன்றி.